டாடா ஃபைனான்ஸ் ஃபீல்டு ஆஃபீஸர் இருக்காரு, வேணா Loan பண்ணிக்கலாம். வாங்க, 100% Loan கூட பாசிபிள் இருக்கு. Welcome to Janakiraman cars. நம்ம ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாடி லூகாஸ் பீச்லேருந்து மாதவரம் போகிற மாதிரி ஒரு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும். மெயின் ரோட்லேயே 200 ஃபீட்லேயே நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷனு இல்லை வண்டியோட ஸ்டாக் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வெறும் ஆயின்னு போட்டிங்கன்னா போதும். எல்லா ஸ்டாக்கோட ஃபோட்டோஸும் வந்துடும், ப்ரைஸோட ப்ளஸ்ஸு ஆஃபீஸோட லொக்கேஷனும் வந்துடும். வண்டி வேணுன்றவங்க மட்டும் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க. சர்வீஸ் எங்களை பொறுத்த வரைக்கும் வண்டியோட வாங்கி நீங்கள் உங்கள் பேரில் டியூ ஆகிற வரைக்கும் எங்களோட சர்வீஸ் உங்கள் கூட நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் வாங்க. நம்ம ஜானகிராமன் காசுல நம்ம இப்போ பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசோக் லேலாண்டில் 5 போல்ட் வண்டி, 2023 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டியோட பாடி கண்டிஷன் பாருங்க. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 38,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பார்ட்டி வந்து வண்டி ஷோரூம் கண்டிஷன் வச்சிருந்திருக்காரு. ஃப்ரண்ட் 2 டயரும் கம்மலேருந்து வந்த டயர் நல்லா இருக்க டயர் புது டயர் போட்டு குத்துறேன். நல்லா இருக்க டயர் அப்படியே குத்துறேன். பேக்ல 2 வாழைக்காய் பட்டன் டயர் போட்டு குத்துறேன். புதுசா 2 வாழைக்காய் பட்டன் டயர் புது டயர் போட்டு குத்துறேன். பாடிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயர் டிப் போட்டு, பா சேனல் போட்டு நல்லா ஸ்கொயர் டிப் போட்டு ஹெவியாக கட்டியிருக்காங்க. உள்ள வந்து பிளாட்ஃபார்ம்லாம் வந்து எந்த விதமான டென்ட் கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. பாடி நல்லா தெளிவாக கட்டியிருக்காங்க. உள்ள நல்லா அண்ணா மேலே நல்லா காட்டுங்கண்ணா, மேலே நல்லா காட்டுங்க. நல்லா பக்காவாக இருக்கு வண்டி, எந்த விதமான குறையும் கிடையாது. பின்னாடி 2 டயர் வந்து உங்களுக்கு வாழைக்காய் பட்டன் டயர் போட்டு குத்துறேன். சிங்கிள் ஓனர் வண்டி, 2023 மாடலு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல உள்ள வண்டி. 5 போல்ட் தோஸ்து தோஸ்து பிளஸ் வரும் அந்த வண்டி. பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 7,80,000 தான் கேட்குறாங்க. வேற எங்கேயும் கிடைக்காது இந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி கிடைக்காது. 7.80 வேணா வண்டி கிடைக்கும், ஆனால் இந்த மாதிரி குவாலிட்டியான வண்டி கிடைக்காது. நம்ம ஆஃபீஸில் இருக்கு, வாங்க பெஸ்ட்டாக பண்ணி தரேன். Loan ஆப்ஷனே உங்களுக்கு நல்ல பெஸ்ட் Loan ஆப்ஷன் பண்ணி தரேன். நம்ம ஆஃபீஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, பிசினஸ் வாட்ஸ்அப் நம்பரு. வாட்ஸ்அப்பில் ஆயின் போட்டிங்கன்னா நம்ம ஆஃபீஸில் என்ன ஸ்டாக் இருக்கோ 30-40 வண்டி ஸ்டாக் இருக்கு, மொத்த லைனப் வந்துடும். வேணுன்றதை நீங்களே பார்த்து சூஸ் பண்ணிட்டு கால் பண்ணுங்க. நம்ம ஜானகிராமன் கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி Bolero maxi truck city 1.3. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான வண்டின்னு நான் சொல்லுவேன். வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 15,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 5 டயரும் புது டயரு, அன்யூஸ்டு ஸ்டெப்னியோட 5 டயரும் புது டயரு. வண்டியில் என்ன ஸ்பெஷல்னு ஸ்பெஷலான வண்டின்னு சொன்னல, அது என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா நேராக வாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பாருங்க, பக்கா இருக்கும். அந்த வண்டியோட பாடி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பின்னாடி வாங்க. எல்லாருமே வந்து பாடி வந்து ஸ்டீல்ல போட மாட்டாங்க. இந்த டோரு ஸ்டீல் டோரு, இந்த சைட்ல ஸ்டீல்ல ஷீட் போட்டிருக்கு. இந்த ஸ்டைல்ல இந்த சைட்ல ஸ்டீலு, இந்த பிளாட்ஃபார்ம் ஃபுல்லா எஸ்எஸ், அந்த சைடு ஃபுல்லா எஸ்எஸ். இந்த டாப்பை இறக்கி விட்டீங்கன்னா இது கண்டெய்னர் பாடியா மாறிடும். இந்த டாப்பை சுட்டி விட்டீங்கன்னா இது ஓப்பன் பாடியா மாறிடும். இந்த வண்டி தேவைன்றவங்க, ஸ்பெஷலா தேவைன்றவங்க, அதாவது தண்ணி போட்டா என் பாடி துருப்பிடிக்க கூடாது, அந்த மாதிரி தொழில் பண்றவங்க வாங்க. இந்த வண்டி ஸ்பெஷலான வண்டி உங்களுக்காக காத்துன்னு இருக்கு, வாங்க. இந்த கீழே நான் கீழே பாருண்ணா, இந்த கீழே காட்டுங்கண்ணா. அன்யூஸ்டு ஸ்டெப்னின்னு சொன்னல பாருங்க, பொய் இல்லைங்க. அன்யூஸ்டு ஸ்டெப்னி பக்கா இருக்கும். வண்டி சரண்டர் கிளியரன்ஸ் முதல் கொண்டு எல்லாமே பண்ணி கொடுத்துறோம். Loan ஆப்ஷன் ஃபுல்லா பண்ணி கொடுத்துறோம். வாங்கண்ணா, வண்டி சுத்தி வாங்கண்ணா. டயர்லாம் காமிங்கண்ணா, டயர்லாம் நல்லா க்ளோஸ் அப்ல காமிங்கண்ணா. வெறும் 15,000 kilometre, max city pickup 1.3. ஷோரூம்ல எடுத்துக்கோ, நம்மகிட்ட எடுத்துக்கோ, நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா ஷோரூம்ல வந்து வெறும் அரை தொட்டி பாடி தான் தருவாங்க. நம்ம கிட்ட மட்டும் தான் எஸ்எஸ் பாடி கிடைக்கும். நம்ம ஜானகிராமன் கார்ஸ்ல வாட்ஸ்அப்ல ஆயின் போட்டாலே இருக்கிற ஸ்டாக் லிமிட் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்லயே வந்துடும். வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், வாங்க பெஸ்டா பண்ணி தரேன் வாங்க. நம்ம ஜானகிராமன் கார்ஸ்ல அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி டாடா ஏஸ்ல சிஎன்ஜி வண்டி. எப்பயுமே உங்களுக்கு லாஸ்ட் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, டாடா ஏஸ்ல சிஎன்ஜி வண்டினா நான் நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருப்பேன். ஏன்னா ஃபியூச்சர் எல்லாமே எல்லா வண்டியுமே சிஎன்ஜியில் மாறப்போகுது. ஃபர்ஸ்ட்லாம் நீங்கள் பங்கு கிடைக்கலன்றதால சிஎன்ஜி எடுக்கிறதுக்கு ரொம்ப பயப்பட்டீங்க. இப்போலாம் எல்லா இடத்துலையும் சிஎன்ஜி கிடைக்குது. மைலேஜ் வந்து 20 கிலோமீட்டர் கொடுக்குதுங்க. ஒரு கிலோ சிஎன்ஜிக்கு வந்து 20 கிலோமீட்டர் கொடுக்குது மைலேஜ். எந்த விதமான மெயின்டெனன்ஸ் இந்த வண்டியில் வரது இல்லை. ரொம்ப ரொம்ப கம்மியான மெயின்டெனன்ஸ், 1000 ரூபா 2000 செலவு தான் இந்த வண்டியோட மெயின்டெனன்ஸ். டீசல் வண்டியை கம்பேர் பண்ணிங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா நான் சிஎன்ஜி வண்டி தான் நிறைய எடுக்க சொல்கிறேன். எல்லாருக்கும் சிஎன்ஜி வண்டி கொடுத்துருக்கேன். எல்லா கஸ்டமர்ட்டையும் நல்ல ஃபீட்பேக் வாங்கியிருக்கேன். எல்லாருமே வண்டி நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம ஆஃபீஸில் டாடா ஏஸ்ல சிஎன்ஜி கண்டெய்னர் இருக்கு, வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரண்ட் டயர் வந்து கம்பெனிலேருந்து வந்த புது டயர் அப்படியே இருக்கு, அதை குத்துறேன். பேக்ல வந்து ரெண்டு வாகா பட்டன் டயர் போட்டு குத்துறேன். வண்டியோட கண்டெய்னர் வந்து நல்லா கிளாசிக்காக இருக்கு, எந்த விதமான குறையும் இல்லை. டென்ட்டு கிராச்சஸ் துரு புடிச்சது எதுவுமே கிடையாதுங்க. பக்கா பெயிண்ட் வச்சிருக்கு. 2 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல பண்ணி குத்துறேங்க. வண்டி சிங்கிள் ஓனர் தான், கிலோமீட்டரும் கம்மியாக ஓடி இருக்கு, பெரிய கிலோமீட்டர்லாம் கிடையாது. டபுள் சிலிண்டர் வண்டி, சிஎன்ஜில 2 சிலிண்டர் வண்டி இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க கேட்குறேன். 4,10,000 ரூபா தான் கேட்குறோம். நேரில் வந்தீங்கன்னா அதுலேயும் நெகோசியபிள் பண்ணி தரலாம். லோன்லாம் பார்த்தீங்கன்னா 100% Loan ஆப்ஷன் இருக்குது. Aadhaar card, PAN card, driving licence இருந்தால் போதும். அதே அட்ரஸில் நீங்கள் இருந்தால் போதும், Loan பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் ஆயின் போடுங்க. மற்ற வண்டி ஸ்டாக்கும் சேர்த்து உங்களுக்கு எல்லா A to Z link உங்களுக்கு வந்துடும். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நம்ம ஜானகிராமன் கார்ஸ்ல அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பொலிரோ மேக்ஸ் சிட்டி 1.3. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இங்கே வண்டி நம்பர் கூட பார்த்துங்க, 1336. இந்த வண்டி வந்து 2023 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 30,000 தான் ஓடி இருக்கு கிலோமீட்ரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன் எல்லாமே பக்கா இருக்கு. பின்னாடி ரெண்டு வாகா பட்டன் புது டயர் போட்டிருக்கு. இந்த வண்டி பாருங்க, பின்னாடி ரெண்டு வாகா பட்டன் டயரு புது டயர் இப்போதான் போட்டு நிறுத்திருக்கு. கஸ்டமர் போட்டு கொடுத்துருக்காரு. இந்த வண்டியோட பிளாட்ஃபார்ம் உள்ளெல்லாம் சீட் எல்லாமே நல்லா தெளிவாக போட்டிருக்கு. எல்லா சைடும் பிளாட்ஃபார்ம் சீட்டும் போட்டிருக்கு, சைடு சீட்டும் போட்டிருக்கு. எல்லாமே பக்கா பண்ணிருக்கு. பேக் டோருக்கு ஒரு மொயிலா கூட போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபியூச்சர்ல வந்து மொயிலாக்கு இல்லைன்னா டோர் கழனி ஊந்துரும். அதனால நல்லா இருக்கு. வண்டியோட டயர் கீர் எல்லாம் பாருங்க, பாடி எல்லாமே நல்லா இருக்கு, ஹெவியா இருக்கு. நல்ல வண்டி. வண்டி வேணுன்றவங்க வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி. உள்ள சீட் கவர்லாம் கூட புது சீட் கவர் போட்டிருக்கு. கம்மல் இந்த ஒரு சீட் இல்லாம புது சீட் கவர் போட்டு கொடுத்துருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடல், இன்னும் ஃபர்ஸ்ட் எஃப்சியே வரல. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கட்டி கொடுத்துடலாம். Loan ஆப்ஷனும் உங்களுக்கு 90லேருந்து 95% பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணும்னா நம்ம வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் போடுங்க. A to Z உங்களுக்கு எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். லொக்கேஷன் முதல் கொண்டு வந்துடும். வாங்க, நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் வாங்க. நம்ம ஜானகிராமன் கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி படா தோஸ்தில் i3 plus. படா தோஸ்தில் i3 plus single owner வண்டி, 2023 மாடல். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 38,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. TN 76 number. Chennai நம்பர்லாம் சில பேர் எடுக்க மாட்டாங்க, அவங்களுக்காக இந்த வண்டி TN 76 number, வெளியூர் வண்டிங்க. வாங்க, 2023, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, எஃப்சி வந்து ஃபர்ஸ்ட் எஃப்சி ஜூலை மாதம் தாங்க வருது. 2023ல ஜூலை மாதம் வண்டி, 2 வருஷம் எஃப்சின்றதால ஃபர்ஸ்ட் எஃப்சி இன்னும் வரல. இன்டீரியர்லாம் பாருங்க, எந்த விதமான அடி டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கு பாருங்க. 4 டயர் இந்த வண்டிக்கு 4 டயர் புதுசு போட்டு கொடுத்துடலாங்க. இந்த வண்டிக்கு வண்டி வாங்கணும்னா வாங்க, 4 டயர் புதுசு போட்டு கொடுத்துடலாம். பாடிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்பாய் டிப் நல்லா ஹெவியாக போட்டு, பாய்ச்சல் நல்லா ஹெவியாக போட்டு பக்கா பண்ணியிருக்காங்க. வண்டி நல்லா இருக்கு. அன்யூஸ்டு ஸ்டெப்னி இருக்குங்க. இந்த வண்டிக்கு அன்யூஸ்டு ஸ்டெப்னி இருக்கு. 4 டயர் மொட்டை ஆயிடுச்சு, ஆனால் 4 டயர் உங்களுக்கு புதுசு போட்டு தரேன்னு சொல்லிட்டேன். இந்த வண்டிக்கு வந்து ஸ்டெப்னி வந்து அன்யூஸ்டு இருக்கு. இந்த வண்டி பாடி கண்டிஷன்லாம் பாருங்க, நல்லா இருக்கு. சில பேர் வெளியூர்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட் ஹெவியாக இருந்தால் வேணான்னு நினைப்பாங்க. அவங்களுக்காக இந்த வண்டி நல்லா யூஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இந்த வண்டி எந்த விதமான கேபின்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான டென்ட் கிராச்சஸ் எதுவுமே கிடையாதுங்க. புது வண்டி ஷோரூம்ல ஏற்ற மாதிரியே இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2023 மாடல், சிங்கிள் ஓனர், 38,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஜூலை வரைக்கும் 2025 ஜூலை வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கட்டி கொடுத்துருங்க. 4 டயர் புதுசாக போட்டு கொடுத்துறோம். ப்ரைஸ் வரும் 8.25 லட்சம் தான் கேட்குறோம். நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணித்தரேன். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஆயின் போட்டிங்கன்னா A to Z உங்களுக்கு அதுலேயே கொடுத்துறேன். வாங்க, வண்டி தேவைன்னா வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன்.
நம்ம ஜானகிராமன் கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா பொலிரோ 2.0. பொலிரோ 2.0 என்னன்னா மகேந்திரால 407, டாடா 407 ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. தொட்டி மட்டும் 10 அடி 11 அடி லென்த்து வருதுங்க. வண்டியோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டயர் வந்து புது வண்டியில் கம்மல இருந்து வந்து அதே டயர் இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 26,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. மாடல் 23 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, HD 2.0. வண்டியோட டயர் கண்டிஷன் பாருங்க. வாழகா பட்டன் டயர் போட்டு ரெண்டு சைடும் பேக்கில் ரெண்டு சைடும் வாழகா பட்டன் டயர் போட்டு கட்டு பிளேட்லாம் தட்டி வண்டி நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. பாடிலாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக எல்லாம் ஹெவியாக கட்டியிருக்காங்க. இப்போ சீசன் நல்ல சீசன் வந்திருக்குங்க இந்த வண்டிக்கு. வெளியூர்லலாம் முலாம்பழம் தர்பூசு இந்த வண்டிலாம் நல்லா ஹெவியாக ஏற்றுவாங்க. வைக்க போகிற லோடு ஃபுல்லாக வைக்க போகிற லோடு ஏற்றுறவங்களுக்கு இந்த வண்டி நல்லா யூஸ் ஆகும். நல்லா ஹெவியாக இருக்குது. நல்லா வைக்க போகிற லோடு ஏற்றுறவங்க, முலாம்பழம் தர்பீஸு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க அவங்களுக்குலாம் இந்த வண்டி நல்லா யூஸ் ஆகுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி பாருங்க. வாகப்பட்டன் டயரு, கட்டு பிளேட்டு தட்டி பாடிலாம் நல்லா பிளாட்ஃபார்ம்லேருந்து ஹெவியாக கட்டியிருக்காங்க. வண்டிலாம் வந்து புது வண்டியில தான் 12 லட்சம்ட்டு வருது. இந்த வேலைலாம் எல்லாம் சேர்த்துக்கு 1 லட்சம் ஆனால் கூட உங்களுக்கு 13 லட்சம் மேலே அசலே ஆகுது. ஆனால் நம்ம ஆஃபீஸில் வெறும் 26,000 கிலோமீட்டர் வண்டி, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் கட்டி தரோம். 23 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சியும் வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் வரைக்கும் கரண்டில் தரோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் எஃப்சி ஆகஸ்ட்டில் தான் முடியுது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 9.25 லட்சம் தான் கேட்குறோம். 9,25,000 தான் கேட்குறோம். நேரில் வந்தால் அதுலேயே ஒரு சின்ன நெகோசியபிளாக பண்ணித்தரோம். வண்டி வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் ஆயின் மெசேஜ் பண்ணால் போதும். A to Z உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்துடும். வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். நம்ம ஜானகிராமன் கார்ஸில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2023 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. ஷோரூம்ல எடுத்தீங்கன்னா 7,30,000, பாடி கட்டாத வண்டி. நம்ம ஆஃபீஸில் அதே ஷோரூம் கண்டிஷன் வண்டி பாடி கட்டி தரோம். வண்டியை சுற்றி ஒரு வீடியோ பாருங்க. வாங்க, ஃபாஸ்ட்டாக வாங்க. வண்டி வரும் 17,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டயரை பாருங்க, அப்படியே புது வண்டி டயர் எப்படி வந்து கம்மலது வருதோ அதே கண்டிஷன் டயருங்க. 4 டயரை கம்மலது வந்து டயரு. பாடி பாருங்க, நல்லா ஸ்கொயர் டிப்பை போட்டு நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. பின்னாடி வந்து தண்ணி கேன் ஓட்டுறவங்கலாம் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். எம்டி can பறக்காம இருக்கிறதுக்கு பட்டர்ஃப்ளை டோர் போட்டு கொடுத்துருக்காரு. பட்டர்ஃப்ளை டோர் வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு எதுக்காவது யூஸ் ஆகும். யூஸ் ஆகலாம் கூட இங்கே ஒரு போல்நெட் தான் இருக்குது. இந்த போல்நெட்டை வச்சு நீங்கள் கழட்டிக்கலாம். வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், வேணாம்னா கழட்டி வச்சுக்கலாம். அந்த மாதிரி டைப் தான் இது. வெல்டிங்லாம் கிடையாது. சைடில் பார்த்தீங்கன்னா போல்நெட்டு தான். இங்கே பாருங்க, போல்நெட்டு தான். இதில் 2 போல்ட்டு, இதில் 2 போல்ட்டு, அந்த சைடு 2 போல்ட்டு, 2 போல்ட்டு, 4 போல்ட்டு காட்டினீங்கன்னா மொத்தமாக இந்த டோரை கழட்டிடலாம். வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல பொருள், நல்ல பாடி. ஸ்கொயர் டிப்லாம் பாருங்க, நல்லா நெருக்க போட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா நெருக்க போட்டு பாச்சனை நல்லா போட்டு ஹெவியாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. 2023 மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி.
சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,10,000 தாங்க கேட்குறோம். டாடா ஃபைனான்ஸ் ஃபீல்டு ஆஃபீஸர் இருக்காரு. வேணா Loan பண்ணிக்கலாம். வாங்க, 100% Loan கூட பாசிபிள் இருக்குது. 80லேருந்து 100% வரைக்கும் பாசிபிள் இருக்குது. உங்களோட ப்ரூஃபை பொறுத்து தான். Aadhaar card, PAN card, driving licence இருந்தால் போதும். டாடா ஃபைனான்ஸ் ஃபீல்டு ஆஃபீஸர் பக்கத்துலேயே இருக்காருங்க. வாங்க, உடனே Loan பண்ணிக்கலாம். எடுத்துன்னு போயினே இருங்க. வாட்ஸ்அப்பில் ஆயின் போட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கும். வாங்க, வண்டி வேணும்னா வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன்.